அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் ஏழாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி இருபத்தி மூன்றாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கேள்வி, குறள் நானூற்றி பதினொன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தெளிவுரை: காதால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாக போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் அனைத்திலுமே தலையானதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நெடுந்தூர பயணங்கள் செய்வீர்கள். குடியிருக்கும் வீடு அல்லது வேலை செய்யும் இடம் இப்படியாக இடமாற்றம் செய்வீர்கள் என்று பலரும். கருவுற்ற பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கருக்கலைதல் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உண்டு. இன்று போதை வஸ்துக்கள், இனிப்பு வகைகளின் மீது அளவில்லாத ஆசை ஏற்படும். உங்களிடம் பணம் வாங்கியவர் இன்று திருப்பி தருவதாக சொன்னது இன்று அவர் இருக்கும் ஊருக்கே சென்று வாங்கியும் வருவீர்கள். பொருளாதாரம் பற்றி பல கனவுகள் மற்றும் அதை மேற்கொண்டு சில முடிவுகளும் எடுப்பீர்கள் என்று. அப்படியாக பொருளாதாரம் குறித்த பல அனுபவங்கள் மற்றும் திட்டங்களை வைத்திருக்கும் நீங்கள் அதன் வழியாக பிறருக்கு கூறும் ஆலோசனைகள் மிகச்சிறந்த நன்மையை தரும் அவர்களுக்கு. ஆனால் உங்களுக்குத்தான் சரியாக இருப்பது இல்லை. சிலருக்கு வாழ்வின் மீது விரக்தி ஏற்படும். சிந்தனைகள் வாழ்வை நோக்கி இல்லாமல் போகும். இன்று வீட்டில் திருமணம் பேச்சு எடுத்ததில் இருந்து இன்னும் அமைந்த பாடில்லை. இன்று இந்த திருமண பேச்சுவார்த்தையாக ஜாதக ரீதியாக பார்க்க நீங்கள் சந்திக்க இருக்கும் ஜோதிடர் பாருங்கள், மார்ச் போய் ஏப்ரல் வந்தாலே நல்ல வரன் அமையும் என்றுதான் சொல்லுவார். உங்களின் இன்றைய குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு வீடு கட்டுவது பற்றிய கவலை, கட்டிய வீடு பாதியில் நிற்கிறது, லோன் கிடைக்கவில்லை, இப்படியாக இருக்கும். சிலருக்கு கட்டிய வீட்டை பற்றிய கவலை, லோன் கட்ட வேண்டும், வாடகைக்கு நல்ல குடித்தனம் இன்னும் வரவில்லை, நாமே அந்த வீட்டில் இருக்கவும் முடியவில்லை, வேலை மற்றும் குடும்பம் வெளியூரில் இருப்பதால். இப்படியாகத்தான் இன்றைய கோச்சார நிலவரம். பலவிதமான நம்பிக்கை துரோகங்களை சந்தித்த உங்களுக்கு இன்று போதைக்கு அடிமையாகுதல், புதையல், லாட்ரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும். உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ளும் கால சூழல் இப்பொழுது.
உங்கள் சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு இன்று. ஆனால் அது பெரியவர்கள் தலையிட, பேச்சுவார்த்தை நடத்த ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடங்கள், டயர் கடைகள் இப்படியாக சென்று வர வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் குடல் தொடர்பான சிக்கல், கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை கூட தேவைப்படும். இன்று வயிறு, சுவாசம், சளி பிரச்சனை, கண், சிறுநீரகம் மற்றும் இதயம் சார்ந்த உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, தோலில் புதுவிதமான சரும வெடிப்பு இப்படியாக ஏற்படும் இன்று. இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் எடுத்துக்கொள்வீர்கள். கீரை, பச்சை பயிறு, துவரை, பட்டாணி இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.